இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது அல்லது கடவுள் அப்படிங்கிறது நம்மளை எப்படி கட்டுப்படுத்துறாருன்னா இந்த உயிர் சக்தியை வச்சு தான் கட்டுப்படுத்துறாரு. இப்ப எவனோ ஒருத்தன் தப்பு பண்ணியிருக்கான், உங்களுக்கு கோவம் வருது, கோவம் வந்து அடுத்த செகண்ட் உள்ள சுகமா இருக்கா, பத்தி எரியுதா? பத்தி எரியுது. அப்ப சக்தி பூரா உறிஞ்சி விட்டுருவாங்க. எரிச்சல் வருது, சக்தி போயிடும். பொறாமையா இருக்கு, சக்தி போயிடும். பயமா இருக்கு, சக்தி போயிடும். இந்த மாதிரி இருந்தேன்னு சொன்னா உயிர் சக்தியை இழந்து விடுவோம். நீங்க கோபம், வெறுப்பு, எரிச்சல், படபடப்பு, பொறாமை இதெல்லாம் இருக்கிற அன்னைக்கு பாருங்க, உடம்பு டயர்ட் ஆயிரும், வேலையே செய்ய முடியாது. ஆனா சந்தோஷமா ஆனந்தமா இருக்கிற அன்னைக்கு பாருங்க, என்னைக்காவது ஒரு நாள் ரொம்ப ஆனந்தமா இருக்கீங்க, அன்னைக்கு டயர்டே ஆக மாட்டீங்க சார். குறிப்பா ஒரு மனிதனுக்கு எப்பொழுதுமே களைப்பு இருக்கு அப்படின்னா உணர்வுகள் தவறாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அதை உணர்வை மாத்துங்க, அன்பா இருக்க தொடங்குங்க, நேசிக்க தொடங்குங்க, நன்றி உணர்வோட வாழ தொடங்குங்க. இப்போ உங்களுக்குள்ள சக்தி இருந்துகிட்டே இருக்கும், குறையவே குறையாது.